இரு இரு மனிதா இப்படி இரு. அழகாய் இரு, அடக்கமாய் இரு, அன்பாய் இரு, ஆனந்தமாய் இரு, இன்பமாய் இரு, ஈகை செய்து இரு, உண்மையாய் இரு, ஊக்கமாய் தினம் இரு, எண்ணம் நல்லதாய் இரு, ஏற்றம் கொண்டு இரு, ஐயம் இல்லாமல் இரு, ஒற்றுமையாய் இரு, ஆசை ஆசையாய் இரு, ஆசையை நிறைவேற்று இரு, உழைத்து உண்டு இரு, உற்சாகத்துடன் இரு, மென்மையாய் இரு, மேன்மையாய் இரு, மதிப்புடன் நாட்டில் இரு, மங்காத புகழுடன் இரு, புதிய முயற்சியுடன் இரு, புத்துணர்ச்சி பெற்று இரு, துணிவுடன் செயலில் இரு, துணையுடன் நன்றாய் இரு, பணிக்கு சென்று இரு, பணிந்து செல்பவராய் இரு, கடமையை செய்து இரு, கற்பனையுடன் கூட இரு, நீ நீயாக மட்டுமே துணிந்து இரு, நேர்மையாகவும் வாழ்ந்து இரு, ஒரு நாளும் கள்வனாக கள்ளியாக மட்டும் நீ வாழ்ந்து கொண்டு இரு. இக்காதே. கவிஞர் ந. முருகேசன் ஓசூர். கவிதையை படியுங்கள், பாருங்கள், மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் ஷப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.